வணக்கம் நண்பா, இன்னைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024லேருந்து 2025 இந்த 2 வருஷத்தில் என்ன மாதிரி பெரிய பெரிய கபடி டோர்னமெண்ட்ஸ் நடக்க போகுது அப்படிங்கிற ஃபுல் லிஸ்ட்டை இப்போதைக்கு AKFI வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 2025 வேர்ல்டு கப் மட்டும் தான் பெரிய டோர்னமெண்ட் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். அதே வருஷம் இன்னொரு மிகப்பெரிய டோர்னமெண்ட் வந்து நடக்குது. ஸோ அது என்ன, அதே போல் இந்த வேர்ல்டு கப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு பெரிய கபடி டோர்னமெண்ட் வந்து இருக்குது. அந்த டோர்னமெண்ட்லையும் இந்தியன் டீம் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஸோ அது என்ன டோர்னமெண்ட், இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸையும் இந்த வீடியோவில் க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ புதுசாக வந்து நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. தினமும் கபடி அப்டேட்ஸ் போடுற உங்கள் ஸ்போர்ட்ஸ் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்கள் கபடி ஃப்ரெண்ட் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க நண்பா. ஸோ வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். AKFI வந்து இப்போதைக்கு இந்த லிஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த லிஸ்ட்டை பொறுத்தளவு இந்தியன் டீம் பார்ட்டிசிபேட் பண்ணுற லிஸ்ட் மட்டும் இல்லை, இந்தியன் டீம் பார்ட்டிசிபேட் பண்ணுற டோர்னமெண்ட் மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக நடக்கிற மிகப்பெரிய டோர்னமெண்ட்ஸ் எல்லாத்தோட டேட், டைம், எங்கே நடக்க போகுது, இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸையும் தந்திருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எந்த டோர்னமெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா பேங்க் கேப் நாந்து கப் அப்படிங்கிற மாதிரி, எனக்கு வந்து கரெக்டாக வாசிக்க தெரியல, பட் நீங்கள் பார்த்துக்கோங்க. பங்களாதேஷில் நடக்கக்கூடிய ஒரு டோர்னமெண்ட் தான். ஸோ பங்களாதேஷோட கேபிட்டல் சிட்டியான தாங்கா அப்படிங்கிற இடத்துல தான் நடக்க போகுது. ஸோ மே இல்லைனா ஏப்ரல், சாரிங்க, இந்த ஏப்ரல் இல்லைனா மேல நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. பட் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, எப்போ வேணாலும் கன்ஃபார்ம் ஆகலாம். நம்மளுக்கு கிடைச்ச அப்டேட்டை அப்படியே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கடைசியாக பங்களாதேஷில் நடந்த இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்தளவு பங்களாதேஷ் டீம் தான் சாம்பியன்ஷிப் பட்டம் வந்து அடித்தாங்க. அதே போல் ரன்னர் அப் ஆட்டு சைனீஸ் தாப்பி டீம் வந்து இருந்தாங்க. அடுத்ததாக 2024 நடக்க போகிற அடுத்த ஒரு பெரிய டோர்னமெண்ட் வந்து மிலிட்ரி கப் சாம்பியன்ஷிப் ஓகேங்களா. இது வந்து ஈரானில் நடக்க போகுது. மே இல்லைனா ஜூனில் நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து இப்போதைக்கு தகவல் வந்து கிடைக்குது. பட் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை ஓகேங்களா. ஸோ இது வந்து ஈரானில் தான் நடக்க போகுது. ஸோ சீனியர் மென் தான், அதாவது கேட்டகிரி வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் மென்ஸ் தான் ஓகேங்களா. ஸோ இந்த டோர்னமெண்ட்டை பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியாது, பட் தெரிஞ்சுக்கிட்டு பேசலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ அதனால தெரிஞ்சுக்கிட்டு பேசலாம். இப்போதைக்கு இந்த டோர்னமெண்ட்டை பற்றி எதுவும் பேசண்டாம். அடுத்ததாக நடக்க போகிற பெரிய டோர்னமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கா கப் தான். இது வந்து கெனியால தான் நடக்க போகுது. ஜூன் மாசத்துல நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க ஓகேங்களா. ஸோ கேட்டகிரி வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் மென்ஸ் தான் ஓகேங்களா. ஸோ இந்த டோர்னமெண்ட்டை பற்றி எனக்கு அதிகமாக தெரியாது. ஸோ அதாவது நான் இப்போ இந்த மாதிரி டோர்னமெண்ட்ஸ்லாம் எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில டோர்னமெண்ட்ஸை சொல்கிறேன் இல்லையா. ஸோ அந்த டோர்னமெண்ட்ஸை பற்றி எனக்கு இன்னும் டீட்டெயிலாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சர்ச் பண்ணி டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி தனியாக வீடியோ போடுறேன். அடுத்ததாக நான் சொல்ல போகிற டோர்னமெண்ட் வந்து ரொம்பவே முக்கியமான டோர்னமெண்ட், வேர்ல்டு கப்புக்கு ரிலேட்டடான டோர்னமெண்ட் ஓகேங்களா. பீச் யூரோ கப் ஓகேங்களா. ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் ஜெயிக்கிறவங்களும் அந்த ரன்னர் அப்பும் நினைக்கிறேன், கரெக்டாக தெரியல, ஜெயிக்கிறவங்க இந்த ரன்னர் அப் ரெண்டு பேரும் டேரெக்டாக வேர்ல்டு கப்புக்கு வந்து குவாலிஃபை ஆக போகிறாங்க ஓகேங்களா. ஸோ இந்த டோர்னமெண்ட் வந்து செப்டம்பர் மாதம் நடக்க போகுது, ஈரானில் வந்து நடக்க போகுது. ஸோ கேட்டகிரி வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் மென்ஸ் தான்.
அடுத்ததாக உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய டோர்னமெண்ட் தான் நடக்க போகுது. ஸோ என்ன டோர்னமெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூனியர் உமன்ஸ் வேர்ல்டு கப் தான் நடக்க போகுது, ஓகேங்களா? ஸோ இது வந்து செப்டம்பர் மாதம் நடக்கிறதா அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் தான் நடக்க போகுது. ஸோ ஜூனியர் உமன்ஸ்க்கு வந்து நடக்க போகுது, ஓகேங்களா? கேட்டகிரி ஜூனியர் உமன்ஸ், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி டோர்னமெண்ட் வந்து ரொம்ப எதிர்பார்ப்புக்குள்ளே இருக்குது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக 33rd Sub Junior National Games play பண்ணாங்களே நம்ம தமிழ்நாடு கேர்ள்ஸ்லாம். ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் தான் பேஸ் பண்ணி தான் பிளேயர்ஸ் எடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த கார்த்திகா, இந்த மாதிரி ஒரு சில நல்ல நல்ல பர்ஃபார்மன்சஸ் வந்து கொடுத்த பிளேயர்ஸ், இண்டிவிஜுவலாக கொடுத்தவங்க வந்து இருக்காங்க. மேபி அவங்கள இந்தியன் டீமுக்கு எடுக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக 2024ஓட ஒரு மிகப்பெரிய டோர்னமெண்ட் தான் நடக்க போகுது. ஸோ ஏஷியன் இண்டோர் கேம்ஸ் இது வந்து எங்கே நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, ஓகேங்களா? பட் நவம்பர் மாதத்துல தான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கேட்டகிரி வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் மென்ஸுக்கும் நடக்குது, சீனியர் உமன்ஸுக்கும் நடக்குது. ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் கண்டிப்பாக நம்ம இந்தியன் டீம் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த டோர்னமெண்ட்டுக்காக தான் இப்போ இந்தியன் ப்ரிப்பரேஷன் கேம்ப் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ வேர்ல்டு கப்புக்கு முன்னாடி நடக்க போகிற ஒரு மிகப்பெரிய கபடி டோர்னமெண்ட், இன்டர்நேஷனல் லெவலில் நடக்க போகிற டோர்னமெண்ட்னா அது இந்த ஏஷியன் இண்டோர் கேம்ஸ் தான். அடுத்ததாக 2025வது வருஷம் நடக்க போகிற மிகப்பெரிய டோர்னமெண்ட்ஸ் கிட்டத்தட்ட ரெண்டு டோர்னமெண்ட்ஸ் வந்து நடக்க போகுது. ஸோ அஃப்கோர்ஸ் ஃபர்ஸ்ட் tournament உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், வேர்ல்டு கப் தான். கேட்டகிரி வந்து சீனியர் மென்ஸ். ஸோ இந்தியாவில் தான் நடக்க போகுது. ஸோ ஜனவரியோட கடைசியில் ஆரம்பிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. பட் டேட்ஸ் எல்லாம் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகலை, ஓகேங்களா? ஸோ அதே போல் இன்னொரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. என்ன அப்படின்னா 2016ல் தான் கடைசி வேர்ல்டு கப் வந்து நடந்துச்சு. அதன் பிறகு 2025ல் தான் நடக்குது, ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு 9 வருஷம் ஆகி போச்சு. ஸோ 2025க்கு அப்புறம் எல்லா 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த வேர்ல்டு கப் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே போல் இன்னொரு மிகப்பெரிய டோர்னமெண்ட் 2025ல் வந்து நடக்க போகுது. அதுதான் ஜூனியர்ஸ் வேர்ல்டு கப், ஓகேங்களா? ஸோ கடைசியாக இது வந்து ஈரானில் நடக்க போகுது. அதே போல் மார்ச் மாதம் ஸ்டார்ட் பண்ணுறதா இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க, அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த டோர்னமெண்ட்டோட ஃபர்ஸ்ட் எடிஷனில் தான் ஈரான் டீம் டைட்டில் அடிச்சாங்க. அந்த வருஷம் வந்து நம்ம இந்தியன் டீம் பார்ட்டிசிபேட் பண்ணல. அங்கே தான் சியானே அப்படிங்கிற ஒருத்தர் வந்து கண்டுபிடிச்சாங்க, பிகேலுக்குள்ள வந்தார். செகண்ட் எடிஷனில் இந்தியன் டீம் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, இந்தியன் டீம் ஜெயிச்சாங்க. நம்ம நரேந்தர் கண்டோலா, ஜெய் பகவான்லாம் போய் ஈரானுக்கு ஜெயிச்சாங்களா, அதை சொல்கிறேன். ஸோ அதன் பிறகு அதோட தேர்ட் எடிஷன் வந்து இப்போ மார்ச் மாதம் 2025வது வருஷம் நடக்க போகுது. நீங்கள் இதில் எந்த டோர்னமெண்ட்டுக்காக ஆர்வமாக இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள்.